வணக்கம் நண்பர்களே. இப்போ TNPSCல New syllabusல முதல் டாப்பிக்காக வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக இருக்குது. சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகன்றது ஒரு ஈஸியான டாபிக் தான், நம்மளே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு புணர்ச்சி விதிகளின் அடிப்படையில் நம்ம போகும்போது நம்மளுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் நம்ம நம்ம அதை வந்து ஈஸியாக எழுத முடியும். அதில் புணர்ச்சி விதிகள் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து புக்கில் இருக்குது. அதில் அதிகமாக யூஸ் ஆகிற நா ஒரு நாலஞ்சு விதிகள் வந்து நான் இங்கே சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு விதி பார்த்திங்கன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இது வந்து ஒன்றும் இல்லை, உயிரெழுத்தையும் மெய்யெழுத்துக்களையும் சேரும்போது உயிர்மெய் எழுத்து வருது இல்லைங்களா, அதுதான் இந்த விதியாக சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நே நேரம் கூட்டல் ஆகி. இதில் இம்மு வந்து மெய்யெழுத்து, ஆ வந்து உயிரெழுத்து, இம்மு கூட்டல் ஆ மா. ஸோ நேரமாகி. இது இதுதான் சொன்னால் நம்ம எல்லாருமே வந்து இதை எழுதிடுவோம். ஏன்னா உயிரெழுத்து நம்மளுக்கு தெரியும், உயிர்மெய் எழுத்து. இந்த மாதிரி இந்த இந்த மாடல் வரும்போது நம்ம எல்லாருமே ஈஸியாக எழுதிடுவோம். அடுத்த விதி பார்த்திங்கன்னா உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா நிலவு கூட்டல் என்று. இதில் ஊன்னா நம்மளுக்கு தெரியும், இவ்வு கூட்டல் ஊ தான் ஊ. இதில் இந்த விதிப்படி பாருங்கள், உயிர்வரின் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு போயிடும். அப்போ இவ்வு கூட்டல் ஏ வே. அப்போ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நிலவென்று. இந்த புணர்ச்சி விதியும் நம்ம சிக்ஸ்த்து டு எயித்தில் வரும்போது அதிகமாக யூஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தம் கூட்டல் உயிர். இதில் தனிக்குறில் தா வந்து தனிக்குறில், உயிர்வரின் உயிர்வரின் இரட்டும். அப்போ இங்கே இம்மு ரெண்டு டைம் வரும், இரட்டும். இப்போ நம்மளுக்கு தெரியும் இம்மு கூட்டல் ஊ வந்து மூ. ஸோ இதோட ஆன்சர் பார்த்திங்கன்னா தம் உயிர். ஸோ இந்த மாடலும் யூஸ் ஆயிருக்கு. ஸோ நான் வச்சுக்கோங்க, தனிக்குறில் வந்த உயிர் முன் வந்தாவே இரட்டும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு விதி பார்த்தீங்கன்னா இயல் விதினும் விதியினும் நின்ற உயிர் முன் கச தப மிகும். இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கணினி கூட்டல் தமிழ் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் இந்த நீ தெரியும் உங்களுக்கு, இன்னு கூட்டல் இ, கரெக்டுங்களா? இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன், நின்ற இதுதான் நின்ற உயிர் முன் கசத்தப மிகும். இப்போது இந்த இந்த மாதிரி லாஸ்ட்டில் வந்து உயிரெழுத்து வந்துச்சுன்னா இங்கே பார்க்கணும், கசத்தப இருந்ததுன்னா நம்மளுக்கு அதுக்கு இனமான எழுத்தை போடணும். அப்போது இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கணினி தமிழ். ஸோ இதை நான் வச்சுக்கோங்க, இந்த விதியும் யூஸ் ஆயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் விதி இ ஈ ஐ வழி எவ்வும் யானை உயிர் வழி வவ்வும் உடம்படு உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இ ஈ ஐ வரும்போது ஈ போடணும், பிற உயிர்கள் வரும்போது இவ் போடணும், ஏ வரும்போது ஈயும் போடலாம் இவ்வும் போடலாம். நான் இந்த சிக்ஸ்த்து டு எயித்தில் இருக்கிற எல்லாமே கலெக்ட் பண்ணி எழுதியிருக்கேன். அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஐ வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஐ வந்தாவே மறக்காமல் நீங்கள் வந்து என்ன ஐ வந்தாவே நீங்கள் என்ன போடணும்னா ஈ தான் போடணும். ஃபார் எக்ஸாம்பிள் வாழை கூட்டல் இலை இப்படி இருக்குங்களா? இதில் லையை வந்து எப்படி எழுதலாம்? இல்லு கூட்டல் ஐன்னு எழுதலாமா? இதில் இப்போ என்ன சொன்னால் ஐ வரும்போது என்ன போடணும்னு சொன்னால் ஈ வரும். அப்போது ஈ கூட்டல் ஈ ஈ அப்படின்னு ஆகிடும். அப்போது இதோட ஆன்சர் வா. இதோட ஆன்சர் பார்த்திங்கன்னா வாழை இலை. இது அதிகமாக ஐ தான் வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஐ பார்த்தாவே இந்த ஈ போடுறது ஈ போட்டுடணும். ஸோ வாழை இலை. சேர்த்து எழுதுக வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் தான் இருக்குது, நைன்த்து டென்த்தில் கிடையாது. அதில் இருக்க எல்லாத்தையுமே இப்போ நான் கலெக்ட் பண்ணி எழுதியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நிலவு கூட்டல் என்று, இதை பார்த்தோம் இல்லையா? ஊ வந்து எப்படி எழுதலாம்? இவ்வு கூட்டல் ஊ. இப்போது உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். ஸோ அந்த விதிப்படி இவ்வு கூட்டல் ஏ வே. ஸோ நிலவென்று. நெக்ஸ்ட்டு தமிழ் கூட்டல் எங்கள், இல்லு கூட்டல் ஏ லே. ஸோ தமிழெங்கள். பாட்டிருக்கும், பாட்டு டூ எப்படி எழுதலாம்? இட் இட்டு கூட்டல் உ அப்படின்னு எழுதலாமா? இதுவும் உயிர் வருது, அப்போ மெய்விட்டு ஓடிடும் அந்த உக்குரல். அப்போ இட்டு கூட்டல் இ தி, அப்போ பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை. இது வந்து என்ன விதினா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசதப மிகும். அப்போ தா வரிசை வந்திருக்கு, அப்போ இத்து போடுறோம். ஸோ எட்டு கூட்டல் திசை எட்டு திசை. இதே தான் சந்திப்பிள்ளையிலையும் வரும், நான் உங்களுக்கு அங்கே வரும்போது சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு சிலம்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம். இதில் பார்த்தீங்கன்னா பூவை எப்படி எழுதலாம்னா இப்பு கூட்டல் ஊ ஊ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் நின்ற உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடும். அப்போது இந்த ஊ போயிடும். இப்பு கூட்டல் அ ப சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா கணினி கூட்டல் தமிழ். இது வந்து இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் கசத்தப மிகுன்னு சொன்னோன்னா தா வந்திருக்கு, அதனால் இத்து போட்டுக்கிறோம். கணினி தமிழ். நெக்ஸ்ட்டு கொங்கு கூட்டல் அலர். இதில் பார்த்தீங்கன்னா இக்குவை எப்படி எழுதலாம்? இக்கு கூட்டல் உ உயிர் வருது, அதனால கெட்டுடும் அது. அப்போது இக்கு கூட்டல க கொங்கலர், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டுவிடும், அந்த விதி தான் இது. அவன் கூட்டல் அழி போல். இதில் இன்னு கூட்டல் அ ந, அப்போ அவன் அழி போல். இதில் ஒன்றும் இல்லை, மெய்யெழுத்தையும் உயிரெழுத்தையும் சேர்த்துனா உயிர்மெய் எழுத்து எழுதியிருக்கோம், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு முத்துச்சுடர். இதுவும் அதே தான், இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் சாரி நின்ற உயிர் முன் கசத்தப மிகும். இங்கே சா வரிசை வந்திருக்கு, ஆனால் இச்சு போடுறோம்.
நெக்ஸ்ட்டு நிலா கூட்டல் ஒளி. இதில் பார்த்தீங்கன்னா இ லாவை எப்படி எழுதலாம்? இல்லு கூட்டல் ஆ. ஆ வரும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்? ஈ இ ஐ வரும்போது தான் ஈ போடணும்னு சொல்லியிருக்கேன். ஏனைய உயிர்கள் வந்தால் என்ன சொன்னேன்? இவ்வு போடணும். அப்போ இங்கே இவ்வு போட்டிருக்கு. இவ்வு கூட்டல் ஓ ஓ, நிலா ஒளி. இதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு தரை கூட்டல் இறங்கும். ரை எப்படி எழுதலாம்? இரு கூட்டல் ஐன்னு எழுதலாமா? ஐ வந்தாவே நம்மளுக்கு தெரியும் ஈ போடுவோம். அப்போ ஈ கூட்டல் ஈ ஈ, தரை இறங்கும். வழித்தடம், இதுவும் தா வரிசையில் வந்திருக்கு, ஆனாலும் இத்து மட்டும் வரும். வழித்தடம். ஏன் என்றல இன்னு கூட்டல் ஏ நே, ஏனென்று. அவ்வளோதான். சேர்த்து எழுதியிருக்கும் உயிர்மெய் எழுத்து, அவ்வளோதான். ஔடதம் கூட்டல் ஆம், இம்மு கூட்டல் அ மா, அப்போ ஔடதமாம். அடுத்து நீலம் கூட்டல் வான், நீலவான். இது மட்டும் நான் வச்சுக்கோங்க, இது வந்து அதிகமாக யூஸ் ஆயிருக்கு. எப்பயுமே மகர ஈறு வந்துச்சுன்னா அது கெட்டுடும். எ எப்பைனா மெய்யெழுத்தும் உயிர்மெய் எழுத்தும் வரும்போது. ஆனால் உயிரெழுத்து வந்துச்சுன்னா ஜஸ்ட்டு நம்ம அதை உயிர்மெய் எழுத்தை எழுதுனா போதும். இங்கே அப்போ நம்ம வருமொழி முதல்ல தான் பார்க்கணும். வருமொழி முதல்ல என்ன இருக்குது? வா இருக்குது. ஸோ வா இருந்தால் உயிர்மெய் எழுத்து, அப்போ கெட்டுடும், மகர ஈறு கெட்டுட்டு நீலவான். நெக்ஸ்ட்டு இல்லாது கூட்டல் இயங்கும். தூவை எப்படி எழுதலாம்? இத்து கூட்டல் ஊ. உயிர்வரின் முக்குரல் மெய்விட்டோடும், அந்த விதிப்படி ஊ போயிரும். இத்து கூட்டல் இ தி, அப்போ இல்லாது இயங்கும். மருத்துவம் கூட்டல் துறை. இதில் பாருங்க, இம்மு வந்திருக்கு, இங்கே தூ வந்து உயிர்மெய் எழுத்து. இது வந்து என்ன சொல்லியிருக்கேன்? மகர ஈறு கெட்டுடும். அப்புறம் இதை பார்க்கணும், கசத்தப வந்தால் இத்து போட்டுக்கணும். அப்போ மருத்துவத்துறை. நெக்ஸ்ட்டு செயல் கூட்டல் இலக்க. இல்லு கூட்டல் இ லி, செயல் இலக்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு குற்றம் கூட்டல் இல்லாதவர். இம்மு கூட்டல் இ மீ, குற்றம் இல்லாதவர். நெக்ஸ்ட்டு சிறப்பு கூட்டல் உடையார். பூவை எப்படி எழுதலாம்? இப்பு கூட்டல் ஊ. உயிர்வரின் உக்குரல் மேய்விட்டு விடுமா? ஊ போயிடும். இப்பு கூட்டல் ஊ பூ, சிறப்புடையார். நெக்ஸ்ட்டு மானம் கூட்டல் இல்லா. இம்மு கூட்டல் இ மீ, மானம் இல்லா. இங்கே ஏன் இம் கெடலன்னு தெரியுதுங்களா? ஏன்னா உயிர் எழுத்து வந்திருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு காடு கூட்டல் ஆறு. இது வந்து பார்த்திங்கன்னா காடு கூட்டல் ஆறு வரும்போது இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நான் வச்சுக்கணும். ட அப்புறம் ர, இந்த வரிசையில் வந்து வன் தொடர் குட்டியுருகம், சாரி உயிர் தொடர் குட்டியுருகம் வரும்போது இரட்டிக்கும். இங்கே டூ டா வரிசை தானே வந்திருக்கு, இது உயிர் தொடர் குற்றியலுகரம். இது வரும்போது மட்டும் அந்த டா வந்து இரட்டிக்கும். அப்போ கா இட்டு, அப்புறம் இந்த டூ வந்து இட்டு கூட்டல் ஊன்னு எழுதுவோம். அந்த உயிர் வரி நுக்குரல் மெ வீட்டோடும். அப்போ ஊக்கு போயிட்டு இட்டு கூட்டல் ஆ டா, காட்டாறு. இதே மாதிரி தான் இப்போ ரா வரிசையில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆறு கூட்டல் வெள்ளம் அப்படி வந்துச்சுன்னா ஆற்று வெள்ளம் எழுதணும். எங்கன்னு தெரியுதுங்களா? உயிர் தொடர் குற்றியலுகரம் வரும்போது மட்டும் அது இரட்டிக்கும் நான் வச்சுக்கோங்க. இதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது. ஸோ நான் வச்சுக்கோங்க. காடு கூட்டல் ஆறு காட்டாறு.
நெக்ஸ்ட்டு அறிவு கூட்டல் உடைமை. ஊவை எப்படி எழுதலாம்? இவ்வு கூட்டல் ஊ. உயிர் வரின் உக்குரல் மேவிட்டு விடுமா, ஊ போச்சுன்னா இவ்வு கூட்டல் ஊ ஊ அறிவுடைமை. நெக்ஸ்ட்டு இவை கூட்டல் எட்டும். வை எப்படி எழுதலாம்? இவ்வு கூட்டல் ஐ. உய் அது இது வந்து தெரியும் இல்லையா? இ ஐ வந்தாவே நான் ஈ போடணும்னு சொல்லியிருக்கேன். ஈ கூட்டல் ஏ ஏ இவை எட்டும். அதே மாதிரி தான் அடுத்ததும் வாழை இலையிலையும் இல்லு கூட்டல் ஐ தான் வந்திருக்கு. ஐ வந்தாவே நம்மளுக்கு தெரியும் ஈ, ஈ கூட்டல் இ ஈ வாழை இலை. நெக்ஸ்ட்டு கை கூட்டல் அமர்த்தி. கை இக் கை எப்படி எழுதலாம்? இக்கு கூட்டல் ஐ. ஐ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈ, ஈ கூட்டல் அ ய கை அமர்த்தி. பொங்கல் கூட்டல் அன்று. இல்லு கூட்டல் அ ல பொங்கல் அன்று. நெக்ஸ்ட் உள்ளுவது கூட்டல் எல்லாம். தூ எப்படி எழுதலாம்? இத்து கூட்டல் உ. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டு ஓடும். ஸோ இத்து கூட்டல் ஏ தே உள்ளுவதெல்லாம். இன்னு கூட்டல் இ நீ பயனிலா. நாடு கூட்டல் என்ற. இதில் பார்த்தீங்கன்னா டூ எப்படி எழுதலாம்? இட்டு கூட்டல் ஓ உயிர் வருது, திரும்ப உயிர் போய் முக்குரல் போயிடும். அப்போ இட்டு கூட்டல் ஏ டே நாடென்ற. இம்மு வருது, ஆனால் இங்கே உயிரெழுத்து வர்றதுனால இம்மு கூட்டல் ஏ மே. அப்போ களம் கூட்டல் ஏரி களமேரி. நெக்ஸ்ட்டு பெருமை கூட்டல் வானம். இது வந்து பார்த்திங்கன்னா பண்பு பெயர் வந்தாலே ஈறு போதன்ற விதிப்படி மை போயிடும். மை போச்சுன்னா பெருவானம் அப்படி ஆகிடும். அடுத்தது அடிக்கும் கூட்டல் அலை. இதில் இம்மு கூட்டல் அ ம, அப்போ அடிக்கும் அலை. நெக்ஸ்ட்டு வணிகம் கூட்டல் சாத்து. வணிகம் கூட்டல் சாத்து. இங்கே பாருங்கள், இதில் உயிர்மெய் எழுத்து வந்துடுறதுனால ம மகர இரு கெட்டுடும். அப்புறம் இது சா வரிசையில் இருக்கிறனால இச்சு போடுறோம். க ச தப எது வந்தாலும் நம்ம அந்த ஒற்றை போடணும். வணிக ச வணிக சாத்து. நெக்ஸ்ட்டு பண்டம் கூட்டல் மாற்று. இங்கேயும் பாருங்கள் உயிர்மெய் எழுத்து வந்ததுனால இம்மு போயிடும். அப்போ பண்ட மாற்று. இங்கே ஏன் போடலன்னு தெரியுதுங்களா? ஏன்னா கச தப வரிசை வரல. ஓகேவா? அப்போ பண்ட மாற்று. நெக்ஸ்ட்டு எதிர்கூட்டல் ஒலிக்க. இரு கூட்டல் ஓ ரோ. ஸோ எதிரொலிக்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தம் கூட்டல் உயிர். தம் இதில் பாருங்கள் தனிக்குறில் வந்திருக்கு, உயிர் வந்திருக்கு. தனிக்குறில் முன் உயிர் வரின் த தனிக்குறில் முன் ஒற்று இரட்டுன்னு சொல்லியிருக்கேன்னா அப்போ ரெண்டு இம்மு வரும். இம்மு கூட்டல் ஊ நம்மளுக்கு தெரியும் மூ, அப்போ தம் உயிர். நெக்ஸ்ட்டு இன்புற்று கூட்டல் இருக்க. இந்த ட்ரூ எப்படி தான் இற்று கூட்டல் ஊ. அப்போது உயிர் வந்திருக்கு, உக்குரல் கேட்டுடும். இற்று கூட்டல் இ ட்ரி இன்புற்று இருக்க. இனிமை கூட்டல் உயிர். நான் பண்பு பெயர் வந்தாலே ஈறு போதல்ன்ற விதிப்படி மை ஈறு போயிடும். அப்புறம் இன் இதில் வந்து பண்பு பெயரில் நிறையா விதி இருக்குது. தன்னொற்று இரட்டுற அந்த விதிலாம் இருக்குது. ஸோ நீங்கள் அதில் தன்னொற்று இரட்டல் விதிப்படி இன்னொரு இன்னு வரும். உயிர் வரின் உக்குரல் மைட்டு போயிட்டு போயிட்டு இன்னு கூட்டல் ஊ நூ இன்னுயிர் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மலை கூட்டல் இலாம். இந்த லையை வந்து இல்லு கூட்டல் ஐன்னு எழுதலாமா? நம்மளுக்கு ஐ வந்தாலே தெரியும் ஈ போடணும்னு சொல்லியிருக்கேன். ஈ கூட்டல் ஏ ஏ மலையெல்லாம். நெக்ஸ்ட் வான் கூட்டல் ஒலி, இன்னு கூட்டல் ஓ நோ வானொலி. ஒப்புமை கூட்டல் இல்லாத மை எப்படி எழுதலாம்? இம்மு கூட்டல் ஐ. ஐ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈ போடுவோம். ஈ கூட்டல் இ ஈ ஒப்புமை இல்லாத. நெக் நிறைய பார்த்தீங்கன்னா ஐ வச்சு தான் வருது. நெக்ஸ்ட்டு கிழங்கு கூட்டல் எடுக்கும். கூ எப்படி எழுதலாம்? இக்கு கூட்டல் ஊ. உயிர் வரி நுக்குரல் மேவிட்டு விடுமா? ஊ போச்சுன்னா இக்கு கூட்டல் ஏ கே கிழங்கெடுக்கும். நேற்று கூட்டல் இரவு. ட்ரூ எப்படி எழுதலாம்? இற்று கூட்டல் ஊ. அப்போது ஊ கெட்டுட்டு இற்று கூட்டல் இ ட்ரீ நேற்றிரவு. நேரம் கூட்டல் ஆகி. இது இம்மு கூட்டல் ஆ மா நேரமாகி. வேட்டை கூட்டல் ஆடிய. இதில் டை வந்து எப்படி எழுதலாம்? இட்டு கூட்டல் ஐ. ஐ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈன்ட்டு ஈ கூட்டல் யா வேட்டை ஆடிய. நெக்ஸ்ட்டு தன்னெ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தன்னெஞ்சு அப்படி டேரெக்டாக தான் எழுதியிருக்கோம். தன் கூட்டல் நெஞ்சு தன்னெஞ்சு. தீது கூட்டல் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தூ எப்படி எழுதலாம்? இத்து கூட்டல் ஊ. அப்போது உயிர் உக்குரல் கெட்டுவிடும். அப்போது இத்து கூட்டல் உ து தீதுண்டு. உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடும் அந்த விதிப்படி. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல் கூட்டல் அலை. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தனிக்குறள் முன் உயிர் வரின் ஒற்று இரட்டுன்னு சொல்லிக்குமா. அப்போ ரெண்டு இல்லு வரும். அப்போ இல்லு கூட்டல ல கல்லலை. நெக்ஸ்ட் வாசல் கூட்டல் அலங்காரம். இல்லு கூட்டல ல வாசல் அலங்காரம். இன்று கூட்டல் ஆகி. இன்று எப்படியெல்லாம் இற்று கூட்டல் ஊ உயிர் வந்திருக்கு. அப்போது ஊ கெட்டுடும். இற்று கூட்டலா ரா இன்றாகி. நெக்ஸ்ட்டு என்று கூட்டல் உரைக்கும். அதே தான் திரும்பவும் இரு கூட்டல் ஊன்னு எழுதுகிறோம். உயிர் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு என்று கூட்டல் உரைக்கும். ட்ரூ எப்படி எழுதலாம்? இரு கூட்டல் ஊ உயிர் வந்திருக்கு. அப்போ குரல் கேட்டுடும். இரு கூட்டல் ஊ ரு என்று உரைக்கும். எவன் கூட்டல் ஒருவன். இன்னு கூட்டல் ஓ நோ எவன் ஒருவன். இவை கூட்டல் எல்லாம். வை வந்திருக்கு. அப்போ இவ்வு கூட்டல் ஐ. ஐ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈன்ட்டு. ஈ கூட்டல் ஏ ஏ இவை எல்லாம். நெக் நெக்ஸ்ட்டு வார்ப்பு கூட்டல் எனில். பூ எப்படி எழுதலாம்? இப்பு கூட்டல் ஊ. அதே தான் இப்பு கூட்டல் ஊ வரும். உயிர் வந்திருக்கு. ஊ கெட்டுடும். இப்பு கூட்டல் ஏ பே வார்ப்பினில். நெக்ஸ்ட்டு கட்டி கூட்டல் அடித்தல். டீ எப்படி எழுதலாம்? இட்டு கூட்டல் ஈ. ஈ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈ போடுவோன்ட்டு. ஈ கூட்டல் அ அ ய கட்டி அடித்தல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எழுத்து கூட்டல் ஆணி. தூ எப்படி எழுதுவோம்? இத்து கூட்டல் ஊ. உயிர் வருது, உக்குரல் கேட்டுடும். இத்து கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டலா தா எழுத்தாணி. கற்ற அனைத்து கூற்றல் ஊறும். இங்கேயும் தூ தான் வந்திருக்கு. இத்து கூட்டல் ஊ, ஊ கெட்டுருச்சுன்னா இத்து கூட்டல் ஊ தூ, கற்றனை தூறும். மாறி கூட்டல் ஒன்று. இர் ஈ எப்படி எழுதலாம்? இரு கூட்டல் ஈ. ஈ வந்தால் நம்மளுக்கு தெரியும் ஈ, ஈ ஒற்று வரும். ஈ கூட்டல் ஓ யோ. ஸோ மாறி ஒன்று. நெக்ஸ்ட்டு ஓடை கூட்டல் எல்லாம். டை டை வந்து எப்படி எழுதுவோம்? இட்டு கூட்டல் ஐ. ஐ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈன்னு. ஈ கூட்டல் ஏ ஏ, ஓடை எல்லாம். நெக்ஸ்ட்டு இன்பு கூட்டல் உருகு. பூவை எப்படி எழுதலாம்? இப்பு கூட்டல் ஊன்னு எழுதலாம். இப்பு கூட்டல் ஊ. அப்போது ஊ கெட்டுருச்சுன்னா இப்பு கூட்டல் ஊ பூ, இன்புருகு. அறம் கூட்டல் கதிர். இதில் பார்த்தீங்கன்னா மகர ஈறு வந்திருக்கு, இதில் உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? மகர ஈறு கெட்டுடும். ஆனால் கசத்தப வந்தால் அதோட இணை எழுத்து கசத்தப மிகுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ அறக்கதிர். கா வந்ததுனால இக்கு போடுறோம். நெக்ஸ்ட்டு கண் கூட்டல் இல்லது. இதில் பார்த்தீங்கன்னா தனிக்குறில், கா வந்து தனிக்குறில், உயிர் வரின் இரட்டும் சொல்லியிருக்காங்க. அப்போ இன்னொரு இன்னு வரும். அப்போ இன்னு கூட்டல் இ நீ, கண் இல்லது. நெக்ஸ்ட்டு இவை கூட்டல் இல்லாதது. வை எப்படி எழுதலாம்? இவ்வு கூட்டல் ஐ. ஐ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈன்னு. ஈ கூட்டல் இ ஈ, இவை இல்லாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதுமை கூட்டல் மொழி. இது பார்த்தீங்கன்னா பண்பு பெயர். பண்பு பெயர்னாவே நான் என்ன சொன்னேன்? மையிரு போயிடும்னு சொல்லியிருக்கேனா? அப்போ மையிரு கெட்டுருச்சுன்னா முதுமொழி. நெக்ஸ்ட்டு அறிந்தது கூட்டல் அனைத்தும். தூ எப்படி எழுதலாம்? இத்து கூட்டல் உ. அப்போது உயிர் வந்திருக்கு, உயிர் வந்திருக்கு. அப்போ உக்குரல் கெட்டுடும். இத்து கூட்டல த, அறிந்தது அனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த, இம்மு கூட்டல ம, வானம் அறிந்த. சீருக்கு கூட்டல் ஏற்ப. கூ எப்படி எழுதலாம்? இக்கு கூட்டல் உ. அப்போ திரும்பவும் உயிர் வந்திருக்கும் போது உற்று கிட்ட கேட்டுட்டு இக்கு கூட்டல் ஏ கே, சீருக்கேற்ப. நெக்ஸ்ட் ஓடை கூட்டல் ஆட. டை எப்படி எழுதலாம்? இட்டு கூட்டல் ஐ. ஐ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈன்னு. ஈ கூட்டல் ஆ யா, ஓடை ஆட. பருத்தி கூட்டல் எல்லாம். தீ எப்படி எழுதுவோம்? இத்து கூ நெக்ஸ்ட்டு பருத்தி எல்லாம். தீ எப்படி எல்லாம்? இத்து கூட்டல் ஈன், இத்து இத்து கூட்டல் ஈன்னு எழுதுவோமா? ஈ வந்தாவே நம்ம என்ன போடுவோம்? ஈன்னு போடுவோம். அப்போ ஈ கூட்டல் ஏ ஏ, பருத்தி எல்லாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ஊ இல்லை ஈ, இத்து கூட்டல் ஈ, ஈ வந்துடும். ஈ வந்தால் நம்ம ஈ போடுவோம். அதனால் ஈ கூட்டல் ஏ ஏ, பருத்தி எல்லாம். நெக்ஸ்ட்டு பால் கூட்டல் ஊறும். இல்லு கூட்டல் ஊ லு, பால் ஊறும். நெடுமை கூட்டல் தேர். இது வந்து பார்த்திங்கன்னா பண்பு பெயர். பண்பு பெயர் வந்தாலே மையி விகுதி கெட்டுடும். அப்புறம் இனமிகழ்ன்ற விதிப்படி தேக்கு இனமான இந்து வந்து நெடுந்தேர் அப்படின்னு வரும். இம்மு கூட்டல் இ மீ, தாமினி. இடம் கூட்டல் எங்கும். இங்கே இம்மு கூட்டல் ஏ மே, இடமெங்கும்.
நெக்ஸ்ட்டு பகைவன் கூட்டல் என்றாலும், இன்னு கூட்டல் ஏ நே பகைவன் என்றாலும். முழவு கூட்டல் அதிர, ஊ எப்படி எழுதலாம்? இவ்வு கூட்டல் ஊ. இதில் என்ன சொல்லியிருக்கேன்? உயிர் வந்திருக்கு, அப்போ உக்குரல் கேட்டுட்டு இவ்வு கூட்டல் அ வ முழவதிர. முறை கூட்டல் எனப்படுவது இரு கூட்டல் ஐ, ஐ வந்தாலே நம்மளுக்கு தெரியும் ஈ வரும். ஈ கூட்டல் ஏ ஏ முறை எனப்படுவது. கயிறு கூட்டல் கட்டி, இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. இது நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? உயிர் தொடர் குற்றியலுகரம் வரும்போது ராவும் டாவும் வரும்போது இரட்டிக்கும் சொல்லியிருக்குவாங்களா? அப்போ இங்கே இரு இன்னொரு தடவை வரும். அதே மாதிரி ஊ வந்துச்சுனால ஊ கெட்டு இரட்டிக்கும் சொல்லியிருக்காங்களா? அந்த ஒரு விதி தான் அப்ளை ஆகிருக்கு. அப்போ கயிற்று கட்டில், முன்னாடி கா காடு கூட்டல் ஆறு வந்துச்சுங்களே, அதுவும் இது இருந்தால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நான் வச்சுக்கோங்க. கயிறு கூட்டல் கட்டில் வந்தால் கயிற்று கட்டில். இது எந்த விதினா உயிர் தொடர் குற்றியலுகரம் வரும்போது அந்த டாவும் ராவும் என்ற ஒற்றுக்கள் இரட்டிக்கும் நான் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு என்று கூட்டல் ஆய்ந்து, இதுக்கு பார்த்தீங்கன்னா இது இற்று கூட்டல் ஊ, ஊ உயிர் வந்திருக்கு, ஊ கெட்டுருச்சுன்னா இரு கூட்டல் ஆ ரா என்றாய்ந்து. நெக்ஸ்ட்டு கதிர் கூட்டல் ஈன, இது இரு இரு கூட்டல் ஈ ரி கதிரீன. நெக்ஸ்ட்டு கால் கூட்டல் இறங்கி, இல்லு கூட்டல் இ லி கால் இறங்கி. நெக்ஸ்ட்டு போல் கூட்டல் உடன்றன, இல்லு கூட்டல் உ லு போல் உடன்றன. காட்டை கூட்டல் எரித்து, டை அப்படிதான் இட்டு கூட்டல் ஐ. அப்போது இங்கே ஐ வந்தாவே நம்ம ஈ போடுவோமா? அப்போ ஈ கூட்டல் ஏ ஏ காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும். இதில் இப்போ மகர இரு வந்திருக்கு. மகர இரு வந்தாவே நான் என்ன சொல்லியிருக்கேன், அது உயிர்மெய் எழுத்து வரும்போது கெட்டுடும். அப்புறம் தாக்கு இனமான அதுவே போட முடியுமான்னு பார்க்கலாம். அப்படின்னா அந்த இணை எழுத்துக்கள் போடணும். தா வந்தனால இதம் தரும். நெக்ஸ்ட்டு நம்பருக்கு கூட்டல் அங்கு. இங்கே கூவை எப்படி எழுதலாம்? இக்கு கூ இக்கு கூட்டல் ஊ, சரியா? அதில் உயிரெழுத்து வந்ததுனால உ உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போது உயிர் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். அப்போ இக்கு கூட்டல க நம்பர் கங்கு. உள் கூட்டல் இருக்கும். இது பாருங்க, உயிர் தனிக்குறில் முன், தனிக்குறில் தானே இது, உயிர் வந்திருக்கு. அப்போ இரட்டும், அப்போ இன்னொரு இல்லு வரும். இல்லு கூட்டல் இ லி உள்ளிருக்கும். நெக்ஸ்ட்டு திரிந்து கூட்டல் அற்று. இதை எப்படி எழுதலாம்? தூவை இத்து கூட்டல் ஊன்னு எழுதலாங்களா? திரும்பவும் உயிர் வந்திருக்கு, ஊ கெட்டுருச்சுன்னா இத்து கூட்டல த திரிந்தற்று. நெக்ஸ்ட்டு குணங்கள் கூட்டல் எல்லாம், இல்லு இல்லு கூட்டல் ஏ குணங்கள் எல்லாம்.
நெக்ஸ்ட்டு தூக்கி கூட்டல் கொண்டு. இது வந்து நின்ற இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசத்தப மிகுமா கோ கா வரிசை வந்திருக்கு, அப்போ இக்கு வரும், தூக்கி கொண்டு. நெக்ஸ்ட்டு விழித்து கூட்டல் எழும். தூவை எப்படி எழுதலாம்? இத்து கூட்டல் உ, உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் இத்து கூட்டல் ஏ தே, விழித்தெழும். ஸோ சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் இருக்க எல்லா சேர்த்து எழுதுக்குமே நான் கொடுத்துருக்கேன். நைன்த்து டென்த்தில் இல்லை. ஸோ இதோட இந்த இதுக்கு எயித்து வரைக்கும் இருக்க எல்லா சேர்த்து எழுதுவும் முடிஞ்சிச்சு. நன்றி.